வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் சென்டம் ஆப்லேருந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்ன, எத்தனை தேதின்னா நவம்பர் ஏழு அண்ட் எட்டு ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரே கரண்ட் அஃபேர்ஸாக பார்ப்போம். மொத்தம் வந்து இதில் பதினெட்டு க கரண்ட் அஃபேர்ஸ் இன்னைக்கு எடுத்து வந்திருக்கோம். ஓகேவா? நாங்கள் கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸ் தமிழில் தான் இருக்கும். நீங்கள் இது பண்ணீங்கன்னா, கமெண்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் இங்கிலீஷ்லேயும் டெய்லியும் உங்களுக்கு தரோம். அட் the same time கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸ் எல்லா எக்ஸாமுக்கும் கவர் ஆகிற மாதிரி தான். யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் கம்ஸ் மெயின்ஸ்க்கு, அதுக்கப்புறம் T N P S C group one prelims comes மெயின்ஸ்க்கு, அதுக்கப்புறம் எல்லா எக்ஸாம் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குமே யூஸ் ஆகிற மாதிரி தான் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் டெய்லி அதை பார்க்குறப்ப உங்களால் ஃபீல் பண்ண முடியும். எக்ஸாம்னு போகிறப்ப உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண முடியும். வாங்க, இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் நவம்பர் ஏழு மற்றும் எட்டுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புனேவில் நடைபெறும் முதல் ஆர் கே லட்சுமணன் சிறப்பு விருதை யார் வாங்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து அமீர் கான். ஓகேவா? இது இவர் யார் இந்த R K Lakshmanan? R K லக்ஷ்மணன்ங்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு கார்ட்டூனிஸ்ட். ஓகேவா? இவரு ஃபேமிலி தான் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த அவார்டை கொடுக்குறாங்க. புனேல வந்து ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்துல இந்த பெருமையான அவார்டு இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. யாருக்கு? அமீர் கானுக்கு, ஆக்டர் அமீர் கானுக்கு. நவம்பர் இருபத்தி மூணு புனேவில் அமீர் கான் முதல் ஆர் கே லட்சுமணன் விருதை பெறுகிறார். ஓகேவா? முதல் ஆர் கே லட்சுமணன் விருதை பெறுறாரு. ஆர் கே லட்சுமணன் குடும்பத்தினர் முதல் ஆர் கே லட்சுமணன் விருதை அறிவித்திருக்காங்க. யாருக்கு அப்படின்னா அமீர் கானுக்கு. ஓகேவா? இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ புனேவில உள்ள ஒரு ஸ்டேடியத்துல ராசிபுரம் கிருஷ்ணசுவாமி லட்சுமணங்கிறதா அவரோட முழு நேம். ராசிபுரம் கிருஷ்ணசுவாமி லட்சுமணன். அக்டோபர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ஜனவரி வரைக்கும் அவர் இருந்திருக்கிறாரு. இவர் ஒரு கார்ட்டூனிஸ்ட், ஓவியர், அப்புறம் நகைச்சுவை நடிகர் வேற. ஸோ இவரோட பிரதிபலிக்குங்கிற விதத்துல இவரோட அவார்டு வந்து வருஷா வருஷம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலி தான் இதை கொடுக்குறாங்க. ஓகே, அது இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுக்குறாங்க. அதை அமீர் கானுக்கு தந்திருக்காங்க. இரண்டாவது கொஸ்டின், இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான எஸ்ஓஏ சாகித்ய சம்மான் விருது. எஸ்ஓஏ சாகித்ய சம்மான் விருது அப்படின்னா இந்த அவார்டை வந்து இந்திய சினிமா மற்றும் இலக்கியத்திற்கு இணையற்ற பங்களிப்பை கொடுத்தவங்களுக்கு கொடுக்கறது. இது யாருக்கு கொடுத்துருக்காங்க இந்த வருஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜவேத் அக்தர் அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இவர் வந்து ஜவேத் அக்தர். ஸோ இவர் தான். ஓகேவா? இவருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான எஸ்ஓஏ சாகித்ய சம்மான் விருது வழங்கப்பட்டிருக்கு. என்ன அந்த விருதை பற்றி நம்ம பார்ப்போம்.
ஜவேத் அக்தர் இவர் என்ன பண்ணாருன்னா, இவரு இப்ப கவிஞர், பாடலாசிரியர் மற்றும் திரைக்கதை எழுத்தாளர். இவர் ஒரு ஆக்டரும் கூட. இவரு ஜவேத் அக்தர் இந்திய சினிமா மற்றும் இலக்கியத்திற்காக அவர் பங்களிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான எஸ்ஓஏ சாகித்ய அகா சம்மான் விருது அவங்களுக்கு வழங்கியிருக்காங்க. புவனேஸ்வர்ல உள்ள சிக்ஷா ஓ அனுசந்தன் அப்படிங்கிறது தான். சிக்ஷா ஓ, எஸ்ஓ என்னன்னு தெரியணும் இல்லையா? இது சிக்ஷா ஓ அனுசந்தன். ஓகே, சிக்ஷா ஓ அனுஷ் சந்தன் அனுசந்தன் அவார்டு, புவனேஸ்வர்ல உள்ள சிக்ஷா அனுசந்தன் அவார்டு இந்த பல்கலைக்கழகம் நவம்பர் இருபத்தி ஒன்பது அன்று நடைபெறும் மூன்றாவது, அதாவது மூன்றாவது இந்த அவார்டை வந்து யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, இது ஒரு டீம்டு யூனிவர்சிட்டி. ஓகேவா? இவங்க தான் இந்த சாகித்ய சம்மான் அதுக்கு வந்து இந்த அவார்டு கொடுக்குறாங்க. ஐந்து தேசிய திரைப்பட விருதுகள் மற்றும் பதினஞ்சு பிலிம்பேர் விருதுகளை இவர் பெற்றிருக்கிறார். யாரு? அக்தர் அவர்கள். இவர் பத்மஸ்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலயும், பத்மபூஷன் ரெண்டாயிரத்தி ஏழுலயும், சாகித்ய அகாடமி விருது ரெண்டாயிரத்தி பதினாலு. சாகித்ய அகாடமி விருது யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா இலக்கியவாதி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இலக்கியில புகழ் பெற்றவங்க. நம்ம இதுல யார் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயகாந்தன் அவர்கள் வாங்கியிருக்காங்க, அகிலன் வாங்கியிருக்கிறாரு, அதுக்கப்புறம் வந்து வைரமுத்து கூட வாங்கியிருக்காங்க. ஓகே, அதே மாதிரிதான் இந்த சாகித்ய அந்த அவார்டு கூட வாங்கியிருக்காங்க. உள்ளிட்ட பல விருதுகளை பெற்றிருக்கிறார். யாரு? இந்த அக்தர். ஓகே, அடுத்து மூன்றாவது கொஸ்டின், தாதா சாஹிப் பத்தாவது தாதா சாஹிப் பால்கே சர்வதேச திரைப்பட விழா விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிறந்த நடிகைக்கான விருதை வென்ற இந்திய நடிகை யாரு? யாரு அப்படின்னா தாண்டோன். இவங்க பேர் என்ன அப்படின்னா தீபிகா ஆலியா பட்டு, கீர்த்தி சனோன். ஓகேவா? இவங்க பேர் யாரு அப்படின்னா இவங்க வந்து கீர்த்தி சனோன் அவர்கள் இந்த அவார்டை வாங்குறாங்க. ஓகேவா? கீர்த்தி சனோன் அவார்டு, இந்த பால்கே அவார்டு பத்தாவது தாதா சாஹிப் பால்கே சர்வதேச திரைப்பட விழா விருது. தாதா சாஹிப் பால்கே அவார்டு கிடையாது. இந்த வருஷத்துக்கு தாதா சாஹிப் பால்கே அவார்டு யாருக்கு கொடுத்திருக்காங்கன்னா கேரளா ஆக்டர் மோகன்லால் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அந்த பேர்ல ஒரு விழா நடக்குது, அதுல விருது வாங்கியிருக்காங்க சிறந்த ஆக்ட்ரஸ்ன்னு சொல்லிட்டு. சோ தெளிவா புரிஞ்சுக்கணும். பத்தாவது பத்தாவது தாதா சாஹிப் பால்கே சர்வதேச திரைப்பட விழா விருது. இந்த ஆஸ்காரு அதுக்கப்புறம் கிராமி அவார்டுங்கிற மாதிரி இது தாதா சாஹிப் பால்கே சர்வதேச திரைப்பட விழா விருது. ஓகேவா? அதுலதான் இந்த மும்பையில இந்திய சினிமா, தொலைக்காட்சி மற்றும் ஆன்லைன் தளங்களின் சாதனைகளை இப்போ எடுத்து யாருக்குன்னா கீர்த்தி சனோன் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நிறுவப்பட்டது இந்த இது. கீர்த்தி சனோன் நடிகைக்கு கொடுத்திருக்காங்க. இந்த அவார்டை வந்து இந்த விழா வந்து பத்தி கேட்டோம்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. தாதா சாகேப் பல் பால்கே சர்வதேச திரைப்பட விழா விருது. இந்திய சினிமாவின் தந்தையாக கருதப்படுற இவருக்கு பேர்ல ஒரு விழாவே நடத்துறாங்க. ஓகே, இந்திய சினிமாவின் தந்தை என்று அழைக்கப்படும் துண்டிராஜ் கோவிந்த் பால்கேவின் பெயரால் இந்த விருது பெயரிடப்பட்டிருக்கு. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இந்தியாவின் முதல் திரைப்படமான ராஜா ஹரிச்சந்திராவை தயாரித்தவர் இவர்தான். ராஜா ஹரிச்சந்திராவை தயாரிச்சது இவர்தான். சோ இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த அவார்ட்லாம் சில டிபிஎஃப் விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி வெற்றியாளர் பட்டியல்லாம் யார் யார் அப்படின்னா, சிறந்த திரைப்படமா ஸ்ட்ரீம் ரெண்டு, சிறந்த நடிகர் கார்த்திக் ஆரியன், சிறந்த நடிகை கீர்த்தி சனோனு, சிறந்த இயக்குனர் கபீர் கானு, ஆண்டின் சிறந்த தயாரிப்பாளர் தினேஷ் விஜன், விமர்சகர்களின் சிறந்த படம் லப்தா பெண்கள், சோ லப்தா லேடிஸ்ன்னு சொல்லுவாங்களா அதான். அப்புறம் விமர்சகர்கள் சிறந்த நடிகர் யார் அப்படின்னா விக்ராந்த் மாசிங்கிறவரு. அப்புறம் சிறந்த நடிகை நிதான்ஷி கோயல்ங்கிறவங்க. விமர்சகர்களோட சிறந்த இயக்குனர் யார் அப்படின்னா கிரண் ராவ். சிறந்த எதிர்மறை நடிகர் யாரு? வில்லன் வந்து மாதவன். சிறந்த எதிர்மறை நடிகை வித்யா பாலன். சோ ஆண்டின் பல துறை நடிகர்களா அல்லு அர்ஜுனு. அப்புறம் ஆண்டின் பல்துறை நடிகை சாய்பாலு. அப்புறம் சிறந்த படம் கல்கி. சிறந்த வலைத்தொடர் ஹிர்மாண்டி. சோ இதெல்லாம் இந்த விழால கொடுக்கப்பட்டிருக்கு. சிறந்த குறும்படம் ஜஸ்வந்தா. இந்திய சினிமா சிறந்த விலங்குதல் இருபத்தஞ்சு படங்கள். ஓகேவா? ஆண்டின் மற்றும் அதற்கு அப்புறம் உள்ள ஷில்பா ஷெட்டி அவர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. சோ இதெல்லாம் வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் தான், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மூன்றாவது கொஸ்டின் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நான்காவது கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். நான்காவது கொஸ்டின், ப்ராஜெக்ட் சீட்டாவின் கீழ், ப்ராஜெக்ட் சீட்டான்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த சீட்டாவுக்கு தனி ஒரு இதே இருக்கு. என்ன அப்படின்னா, சீட்டாவை பார்த்து முதலை பயப்படுற ஒரே விலங்கு எது அப்படின்னா அது சிறுத்தைன்னு சொல்லலாம், சீட்டான்னு சொல்லலாம். எதனால அப்படின்னா, சிங்கத்துக்கு புலிக்கு உள்ள தாடையோட எந்த அளவுக்கு வலிமை இருக்கோ அந்த அளவுக்கு வலிமை இதுக்கு இருக்கு. ஆனா இதுக்கு என்ன இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னா, வேகமாக ஓடும், மரத்துல ஏறும், ஆஹ் இது நீந்தவும் செய்யும். தண்ணியில முதலைக்கு ஈக்குவலா, மீனுக்கு ஈக்குவலா நீந்தவும் செய்யும், குரங்குக்கு ஈக்குவலா மரத்துல ஏறவும் தெரியும். ஆஹ் அதே மாதிரி குதிரைக்கு ஈக்குவலா குதிரையை விட ஃபாஸ்டா, அந்த அளவுக்கு இது ஃபாஸ்டா ஓடவும் செய்யும். ஓகேவா? சோ அவ்வளவு வலிமை பெற்ற இந்த சீட்டா வந்து ஆஹ் சிறுத்தைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதை பார்த்து பயப்படுற தண்ணியில யாரு ராஜா அப்படின்னா திமிங்கலன்னு சொல்லுவாங்க. பட் அந்த காட்டுல எல்லாம் வந்து ஒவ்வொரு விலங்கும் தண்ணி குடிக்கும் போது பயந்துகிட்டே தான் தண்ணி குடிக்குமா. ஏன்னா எந்த டயத்துல முதல்ல வந்து பொறிச்சு சாப்பிடணுன்ட்டு. அதுகிட்ட யாரு பயப்படும் அப்படின்னா சிங்கமே பயப்படும், யானையுமே பயப்படும். ஓகேவா? அந்த இதுல நிலத்துல வாழ்ற இந்த சீட்டா பார்த்து மட்டும் வேட்டையாடி சாப்பிட்றதுல இது என்ன முதலையுமே பத்து இல்ல எத்தனை முதலை இருந்தாலும் பயப்படாம அந்த தண்ணிலையும் பாஞ்சி அது எந்த முதலைய குறி வச்சுதோ அதை கடிச்சு அதை கரைக்கி இழுத்துட்டு வர ஒரே திறமை இந்த சீட்டாக்கு தான் இருக்கு. இது ஸ்பெஷல் ஒரு விஷயம். ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு வேறு. இதுக்கு ப்ராஜெக்ட் சீட்டா அப்படிங்கிறதுல எந்த நாட்டிலிருந்து எட்டு சிறுத்தைகள் இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா Botswana. Botswana project cheetah. Okay, Botswana சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்றத்திற்கான மத்திய அமைச்சர் பூபேந்தர் யாதவ் போட்ஸ்வானாவிலிருந்து எட்டு சிறுத்தைகள் ப்ராஜெக்ட் சீட்டாவின் கீழே இதை இந்தியாவிற்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கூறியிருக்காரு. புதுதில்லியில் பத்திரிகையாளர்களிடம் இதை சொல்லியிருக்கிறாரு. ஓகேவா? யார் அப்படின்னா பூபேந்தர் யாதவ். இந்த மாதம் பிரேசிலின் பெலிமில் நடைபெற்ற சிஓபி தேர்ட்டி மாநாட்டுல குறித்து இதை கேட்டபோது இதை பாரிஸ் ஒப்பந்தத்தின் பத்தாண்டுகள் நிறைவடைந்ததை வச்சு இதை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ப்ராஜெக்ட் சீட்டா எப்ப ஆரம்பிக்கப்பட்டதுன்னா செப்டம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடங்கப்பட்டது. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு அழிந்து போன இந்தியாவில் சிறுத்தைகளை அவற்றின் வரலாற்று பரப்பளவுல மீண்டும் வந்து அதை உயிர் பிழைக்க வைக்கணும் அப்படிங்கறதான் இதோட மெயின் நோக்கமே ப்ராஜெக்ட் சீட்டா. அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கியூஎஸ் ஆசிய பல்கலைக்கழக தரவரிசையில முதலிடத்தை பிடித்த இந்திய நிறுவனம் எது? ஸோ இதை பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எதுனா ஐஐடி மெட்ராஸ். ஓகேவா? ஐஐடி டெல்லி தான் இதுல என்ன அப்படின்னா கியூஎஸ் ஏசியா யூனிவர்சிட்டி. ஓகேவா? கியூஎஸ் ஏசியா யூனிவர்சிட்டி தரவரிசையில முதலிடத்தை பிடித்த இந்திய நிறு கல்வி நிறுவனம் கல்வி யூனிவர்சிட்டி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா I I T Delhi. Okay, I I T Delhi ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கியூஎஸ் ஆசிய பல்கலை தரவரிசையில தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக நாட்டின் முதலிடத்துல உள்ள ஒரே கல்வி நிறுவனம் இதுதான் ஐஐடி டெல்லி. இந்த ஆண்டு ஐம்பத்தி ஒன்பதாவது இடத்தை பிடித்திருக்கிறது. கியூஎஸ் ஆசிய பல்கலை தரவரிசையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்திய பல்கலைக்கழகங்களின் எண்ணிக்கையில சாதனை அதிகரித்து கொண்டிருக்கு. ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல இருபத்தி நாலு பல்கலைக்கழகங்கள் இருந்த இந்த எண்ணிக்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருநூத்தி தொண்ணூத்தி நாலாக உயர்ந்திருக்கு. ஓகேவா? பட்டியலில் உள்ள இந்திய பல்கலைக்கழகங்களின் எண்ணிக்கை சீனாவில முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு நிறுவனங்களுக்கு பின்னால் மட்டுமே இருக்கு. மொத்தம் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது நிறுவனங்கள் கல்வி நிறுவனங்கள் தரவரிசையில சேர்க்கப்பட்டிருக்கு. சோ இந்த இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கியூஎஸ் ஆசிய தரவரிசை ரெண்டாயிரத்தி இருபதுல முதல் மூன்று நிறுவனங்கள் எது அப்படின்னா கல்வி நிறுவனம் எதுனா ஹாங்காங் பல்கலைக்கழகம், பீக்கிங் பல்கலைக்கழகம், சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகம். இதுதான். ஓகே, Q S Asia ranking two thousand twenty six top three institution. ஓகேவா? டாப் த்ரீ இன்ஸ்டிடியூஷன்ல எது வந்து ஃபர்ஸ்ட் இருக்குங்கன்னா ஹாங்காங் பல்கலைக்கழகம், University of Hong Kong, Peking University, National University of Singapore. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு World Leader for Peace Security Award, Peace and Security Award யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி எண்பது நாடுகளில் உலகளாவிய அமைதியை க கட்டி எழுப்பும் முயற்சிக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான இந்த அமைதி மற்றும் பாதுகாப்புக்கான உலக தலைவர் விருதை யார் வாங்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் யாரு எல்லாரும் பார்த்திருப்பீங்க, குருதேவ் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்கள். இவர் தான் இந்த வாட்டி இந்த பீஸ் அண்ட் செக்யூரிட்டி அவார்டை வாங்குறாரு. அமைதிக்காகவும் அதை பாதுகாக்கிறதுக்காகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான நூத்தி எண்பது நாடுகள்ல தேர்ந்தெடுக்கப்பட்டதுல இவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க உலகளாவிய அமைதியை கட்டமைப்பு கொடுக்கறதுக்காக கொடுக்கறதுனால. ஓகேவா? உலக அளவில் மதிக்கப்படும் ஆன்மீக தலைவரும் வாழும் கலை அறக்கட்டளையின் நிறுவனருமான குருதேவ் ஸ்ரீ ஸ்ரீ சங்கருக்கு இந்த பாஸ்டன்ல Global Forum, Boston Global Forum and World Society, A I World Society ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுக்கான அமைதி மற்றும் பாதுகாப்பு உலக தரவரிசை விருது வழங்கப்பட்டிருக்கு. இந்த விருது உலகளாவிய அமைதி, மனிதாபிமான தலைமைத்துவம் மற்றும் ஆன்மீகத்தை ஆட்சி செய்து ராஜதந்திரம் சண்முக செய்ததில் குருதேவின் புரட்சிகரமான பங்களிப்பை இது எடுத்துக்காட்டுது. அடுத்து தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம், ஏழாவது கொஸ்டின். புற்றுநோய் கேன்சர் விழிப்புணர்வு தினம் எந்த தேதியில கொண்டாடப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழு நவம்பர் ஏழு Cancer Day, National Cancer Awareness Day November seven. ஒவ்வொரு வருஷமும் ஏழு செவன்த் நவம்பர் கொண்டாடப்படுது. இந்த வருஷத்துக்கான இந்த நேஷனல் கேன்சர் அவேர்னஸ் டே என்ன வந்து தீமா வச்சிருக்காங்க அப்படின்னா promote awareness about the diagnosis, treatment, early detection of cancer அப்படிங்கிற ஒரு தீமோட தான். வாங்க, ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் ஏழு நவம்பர் ஏழாம் தேதி தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் அனுசரிக்கப்படுது. புற்றுநோயை கண்டறிதல், சிகிச்சை அளித்தல் மற்றும் ஆரம்ப கண்டறிதல் இதை வந்து கலைக்கணுங்கிறது தான். இதோட விழிப்புணர்வை ஊக்குவிப்பதற்காக இது ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் ஏழாம் தேதி தேசிய புற்றுநோய் நாள் அனுசரிக்கப்படுது ரெண்டாயிரத்தி பதினேழுந்து. இது வந்து விஞ்ஞானி மேடம் கியூரியின் பிறந்த நாளை ஒட்டி நவம்பர் ஏழு. எதனால அப்படின்னா அவங்க தான் வந்து இந்த கேன்சருக்கு உண்டான அந்த ஒரு மேரி கியூரி இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து அதை கண்டுபிடிக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு போன்ற காலகட்டங்கள்ல அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த ஆசிடோட தாக்கத்தினால அவங்களுக்கு அந்த கேன்சர் வந்துச்சு. ஓகேவா? அது மாதிரி தான் உலக புற்றுநோய் தினம் பிப்ரவரி நாலாம் தேதி கொண்டாடப்படுது. ஓகே, இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து செயற்கைக்கோள் அடிப்படையில் செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைய சேவைகள், அதாவது வான்வெளி சேட்டலைட் மூலயமா பிராட்பேண்ட் சர்வீஸ் கொடுக்கிறது. So Starlink, which state became the first in India partner with Starlink for satellite based internet service? Starlink யாரோடது அப்படின்னா எலான் மஸ்கோடது. ஓகேவா? இணைய சேவைகளுக்காக ஸ்டார்லிங்குடன் கூட்டு சேர்ந்த முதல் இந்திய மாநிலம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களை வச்சே நீங்க சொல்லிடலாம், மகாராஷ்டிரா. ஓகேவா? மகாராஷ்டிராவோட சீஃப் மினிஸ்டர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவர்கள். ஸ்டார்லிங்க் இது யார் அப்படின்னா எலான் மஸ்கோடது. ஸ்டார்லிங்க் எலான் மஸ்கோடது. அவர் தான் ஸ்பேஸ் எக்ஸ் அந்த இதெல்லாம் கார்லாம் கூட வச்சிருக்காங்க, ஃபால்கன் கார்லாம். ஸோ நவம்பர் அஞ்சு தேதி செயற்கைக்கோள் அடிப்படையில இணைய சேவைகளுக்காக எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்குடன் கூட்டு சேர்ந்த முதல் இந்திய மாநிலம் Maharashtra. Okay, Starlink satellite communications private லிமிடெடுடன் மாநில அரசு ஒப்பந்தம் போட்டது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஓகேவா? இது வந்து கிராமப்புற மற்றும் தொலைதூர பகுதிகளுக்கு அதிவேக செயற்கைக்கோள் கிடைக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக இதை ஆரம்பிச்சிருக்காங்க இந்த ஒப்பந்தம். அடுத்த கொஸ்டின், ஒன்பதாவது கொஸ்டின். நவம்பர் ஒன்பது நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று நியூயார்க் நகரத்தின் முதல் முஸ்லிம் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? அதாவது நியூயார்க்ல முதல் முஸ்லிம் மேயர் யார் அப்படின்னா ஜோஹ்ரான் மம்தானி. ஓகேவா? ஜோஹ்ரான் மம்தானி அவர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. எங்க யூஎஸ்ஏல ஒரு நியூயார்க்கோட மேயரா. ஓகேவா? ஜோஹ்ரான் மம்தானி நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று நியூயார்க் நகரத்தின் முதல் முஸ்லிம் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இளைய மேயர் மற்றும் வரலாறு ஜோஹ்ரான் மம்தானி தான் படைத்திருக்கிறார். ஓகே, சோ அவரது ஜனநாயக சோசியலிச பிரச்சாரம் நாடு தழுவிய முற்போக்குவாதிகள் உற்சாகப்படுத்தியிருக்கு. ஓகே, இவரு குடியரசுக் கட்சியை சேர்ந்தவர். முன்னாள் ஆளுநர் ஆண்ட்ரூ கியூமோவை விட சுமார் ஒன்பது புள்ளிகள் வித்தியாசத்துல இவரு வெற்றி பெற்றிருக்கிறார். பேர் என்னன்னா ஜோஹ்ரான் மம்தானி. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், பத்தாவது கொஸ்டின், வந்தே மாதரம். பத்தாவது கொஸ்டின், வந்தே மாதரம் உருவாக்கப்படும் எத்தனை ஆண்டுகள் ஆகிறது என்பதை குறிக்கும் வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் இந்திய அரசு ஒரு ஆண்டு கொண்டாட்டத்தை தொடங்கியிருக்கு வந்தே மாதரத்துக்காக. So India government launched year long celebration for Vande Mataram. Okay, எத்தனைனா நூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆனதை ஒட்டி இந்த விழா எடுக்கப்படுது. வந்தே மாதரம் இயற்றப்பட்டு நூத்தி ஐம்பது ஆண்டுகளை குறிக்கிற ஒரு வருட நினைவு தினத்தை பிரதமர் நரேந்திர மோடி நவம்பர் ஏழாம் தேதி இதை தொடங்கி வச்சிருக்கிறாரு. புதுதில்லியில் உள்ள இந்திரா காந்தி உள் விளையாட்டு அரங்கத்துல இந்த விழா நடந்திருக்கு. ஓகேவா? பங்கிம் சந்திர சட்டர்ஜியால் எழுதப்பட்ட பாடல் தான் இந்த வந்தே மாதரம். ஓகே, இது வந்தே மாதரம் முதன் முதல்ல இலக்கிய இதழான பங்கதர் ஷனில் தொடராகவும் அவரது நாவலான ஆனந்தமா அப்படிங்கிற இதுலயும் ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஒரு தனி புத்தகமாகவும் வெளியிட்டாரு. ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று அரசியலமைப்பு சபையின் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான் சுதந்திர போராட்டத்தில் வரலாற்று ப- பங்காற்றிய இந்த பாடலை அவர் தான் சேர்த்தாரு. ஸோ வந்தே மாதரம் பாடலுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு. இது முதன் முதல்ல ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்திய தேசிய காங்கிரஸ் அமர்வுல இதை பாடப்பட்டிருக்கு. ஸோ இதுவும் ஒரு இதுல ஹிஸ்டரி இருக்கு, கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. இதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இப்ப ரீசெண்டா உமன்ஸ் வேர்ல்டு கப் நடந்து முடிஞ்சது இல்லைங்களா? அதுல வந்து நம்ம எத்தனை ரன் எடுத்து ஜெயிச்சோம்? இரநூத்தி தொண்ணூத்தி ஏழு. ஓகே, ஸோ அப்படிங்கிறப்போ வரலாற்று சிறப்புமிக்க முத முதல்ல, ஏன்னா இப்ப நேத்தி கூட வந்து மோடி அவர்களோட எல்லா டீம் மெம்பர்ஸும் உரையாடின உரையாடினதை எல்லாரும் நியூஸ்ல பார்த்துருப்பீங்க. ஸோ அதுல ஐசிசி மகளிர் ஒரு நாள் போட்டிக்கான முதல் பத்து பேட்ஸ்மேன்கள் பட்டியல்ல முதல் முறையாக இடம் பிடித்த இந்திய கிரிக்கெட் வீரர் யார் அப்படின்னா நல்லா பேட்டிங் பண்ண ஜெமிமா ரோட்ரிகஸ். ஓகேவா, ஜெமிமா ரோட்ரிகஸ்ங்கிறவங்க நம்ம இந்திய டீமை சேர்ந்தவங்க ஃபர்ஸ்ட் இதுல இடம் பெற்றிருக்காங்க. ஓகேவா, ஸோ இது ஒரு பெருமைக்குண்டான விஷயம். இந்த வருடம் முழுவதும் இந்தியாவுக்கு பெண்களால நிறைய அவார்டுகள் குவிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அதையும் பார்க்கணும். ஓகே, ஜெமிமா ரோட்ரிகஸ் ஐசிசி மகளிர் ஒரு நாள் தரவரிசையில ஜெமிமா ரோட்ரிகஸ், தீப்தி சர்மா முன்னேற்றங்களை பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மும்பையில் தென்னாப்பிரிக்காவை இந்தியா வென்ற உலக கோப்பைக்கு பிறகு இந்த முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஓகே, சோ ஜெமிமா முதல் முறையாக பத்து பேட்ஸ்மேன் பட்டியல்ல இருக்கிற வேர்ல்ட்லயே உள்ள பேட்ஸ்மேன் பட்டியல்ல பத்து ரேங்க் உள்ள உள்ள வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாட்டி இந்த வேர்ல்டு கப் அடிச்சதுனால ஆல் ஓவர் வேர்ல்டுக்கு இந்தியா மேல, அதுவும் பெண்கள் வேர்ல்டு கப் நடந்ததுனால இந்தியாவுக்கு ஒரு நல்ல பேரும் சம்பாரிச்சு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆல்ரவுண்டர்ல தீப்தி சர்மா நான்காவது இடத்திற்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்தது who recently, பன்னெண்டாவது கொஸ்டின், சமீபத்தில் வர்ஜீனியாவின் முதல் தெற்காசியா அமெரிக்கா மற்றும் இந்தியா வம்சாவளி பெண் லெப்டினன்ட் கவர்னராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ககாலா ககாலா ஹாஷ்மி அப்படின்னா கசாலான்னு கூட சொல்லலாம், கசாலா ஹாஸ்மி. ஓகே, கசாலா ஹாஸ்மி புதிய கவர்னராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அமெரிக்கா மற்றும் இந்திய வம்சாவளி பெண் லெப்டினன்ட் கவர்னராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்தியாவில் பிறந்த கசாலா ககாமி விர்ஜீனியாவின் முதல் தெற்காசிய அமெரிக்கா மற்றும் இந்திய வம்சாவளி பெண் ஒரு லெப்டினன்ட் கவர்னராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஓகேவா, இவங்க ஜனநாயக கட்சியை சேர்ந்தவங்க. ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு வர்ஜீனியா மாநில செனட்ல பணியாற்றிய அனுபவமும் இவங்கள்ட்ட இருக்கு. அடுத்தது இது என்ன அப்படின்னா ஒரு இயற்கை பேரிடர் டிசாஸ்டர். எங்க அப்படின்னா இந்த வியட்நாம்ல. ஓகேவா? வியட்நாம்ல என்ன அப்படின்னா வியட்நாம்ல டைஃபூன் சொல்லுவாங்க. நம்மெல்லாம் வந்து டிராபிக்கல் எப்படி புயல்னு சொல்லுவோம் இல்லையா, சைக்ளோன்னு சொல்லுவோம். பிலிப்பைன்ஸை தாக்கிய பிறகு கால்மேகை புயல் எந்த நாட்டை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுதுன்னா வியட்நாமை நோக்கி. ஸோ பிலிப்பைன்ஸ் என்ன போட்டிருக்கு அப்படின்னா புரட்டி போட்டிருக்கு. இந்த கால்மேகி டைஃபூன்னு சொல்லுவாங்க, டொர்னாடோன்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் மீனிங் ஒண்ணுதான், புயல். புயல்னா ஒரு இப்போ இதுலலாம் வந்து டொர்னாடோன்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கெல்லாம் வந்து வெஸ்ட் ஏஷியெல்லாம் வந்து டைஃபூன்னு சொல்றாங்க. நம்ம இந்தியன் சப்கான்டினென்ட் இதெல்லாம் வந்து சைக்ளோன்னு சொல்லுவோம். ஓகே, இவ்வளவுதான் வித்தியாசம். வியட்நாம் இந்த ஆண்டின் மிக சக்தி வாய்ந்த புயல்களில் ஒன்றான கால்மேகி புயல் பிலிப்பைன்ஸ் முழுவதும் குறைந்தது அறுபத்த இறப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. டெத் சென்டென்ஸ். பல குடியிருப்புகள் மற்றும் ஏகப்பட்ட டிசாஸ்டர்ஸ் அங்க நடந்திருக்கு. ஸோ கால்மேகி உள்ளூர்வாசிகள் டினோ என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இதை வந்து எத்தனை மணிக்கு கிலோமீட்டர்ல இது வீசியிருக்குன்னா நூத்தி முப்பது தான். ஓகேவா? ஆனா நம்ம இதுல இந்த கஜா புயல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதா ரெண்டாயிரத்தி பதினெட்டு எண்டுல எல்லாம் நடந்தப்போ அது எந்த எத்தனை இதுல அப்படின்னா நூத்தி எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல நடந்தது. ஓகேவா? ஸோ பிலிப்பைன்ஸின் ஒரு மாகாணமாக செபுவில் நாற்பத்தோரு இறப்புகளும் இதுல நடந்திருக்கு. ஸோ கால்மேகி இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஜெனிக் சின்னர். ஓகே, ஜெனிக் சின்னர் இவர் வந்து பாரிஸ் மாஸ்டர்ஸ் பட்டத்தை வெல்ல ஜானிக் சின்னரை இறுதி போட்டியில் தோற்கடித்த தோற்கடித்து இருந்தவர் யார் அப்படின்னா மாஸ்டர்ஸ் டைட்டில்ஸ் இது வந்து ஃபெலிக்ஸ் ஆகர் ஆலியாசம் அப்படிங்கிறவர் தான். ஸோ நவம்பர் ரெண்டு அன்று லா டிஃபென்ஸ் அரங்கில் கனடாவை சேர்ந்த ஃபெலிக்ஸ் அகர் அலியாசிம் ஆறுக்கு நாலு ஏழுக்கு என்ற செட் கணக்குல இத்தாலி நட்சத்திர ஜானிக் சின்னரை தனது முதல் பாரிஸ் மாஸ்டர்ஸ் பட்டத்தை வென்றிருக்கிறார். அதுக்கப்புறம் கிரீன் ஹைட்ரஜன் என்ன அப்படின்னா Ministry of New and Renewable Energy, Ministry of Petroleum, புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகம் என்ன அப்படின்னா நவம்பர் பதினொன்னு பன்னெண்டு தேதிகளில் புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்துல சர்வதேச பசுமை ஹைட்ரஜன் மாநாட்டை ஐசிஜிஹெச் ஐசி அதாவது the International Conference on Green Hydrogen green hydrogen இது யார் நடத்துறாங்க அப்படின்னா யார் அப்படின்னா புதிய மற்றும் பாதுகாப்பு எரிசக்தி அமைச்சகம், Ministry of Ministry of New and Renewable Energy, New and Renewable Energy. ஓகேவா?
புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகம். இந்த புதுமை மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சர் நவம்பர் பதினொன்று பன்னெண்டு தேதிகளில் புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்துல இந்த Ministry of New and Renewable Energy மூலியமா நடக்குது. அரசு அதிகாரிகள், தொழில்நுட்பத்துறை பிரதிநிதிகள், நிபுணர்கள், மாணவர்கள், ஊடகங்கள் மற்றும் இதுல கலந்துக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பதினாறாவது கொஸ்டின், பசுமை ஹைட்ரஜன். இது என்னன்னா குருநானக், ஓகேவா? ஸோ குருநானக் தேவ்ஜி சீக்கிய குருவின் தலைவர் இவங்க தான். ஐநூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா நவம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று கொண்டாடப்படுது. இவர் வந்து முதல் குருநானக், ஓகேவா? குருநானக் ஜெயந்தி இவர் வந்து எப்படின்னா நவம்பர் அஞ்சு, ஓகேவா? ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் அஞ்சு இவர் பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. இந்த வருஷம் அவரோட பிறந்தநாள் எப்ப எத்தனாவதுன்னா ஐநூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாள். ஓகே, கார்த்திகை மாதத்தின் முழு நிலவு நாள்ல குருநானக் ஜெயந்தி கொண்டாடப்படுது ஒவ்வொரு மாசமும். ஸோ குருநானக் தேவ்ஜி சீக்கிய மதத்தின் நிறுவனர் மற்றும் முதல் குருவும் இவர் தான். ஸோ குருநானக் ஜெயந்தி பிரகாஷ் உத்சவ் மற்றும் குரு பூராவ் என்றும் அழைக்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் இந்த நிகழ்வு எங்க நடக்குது அப்படின்னா எல்லா இடத்துலையும் தான். Okay, globally celebrate globally immense devotion, prayer, community service, அப்புறம் கோடிக்கணக்கான உள்ள சீக் பிரின்சிபல்ஸ் எல்லாமே இதுல கலந்துப்பாங்க. அதுக்கப்புறம் சமீபத்தில் எந்த நாடு அதிகாரப்பூர்வமாக உலகின் முதல் பணமில்லா நாடாக மாறி இருக்கு? அது என்ன பணமில்லாத நாடு அப்படின்னா ஸ்வீடன். ஓகேவா? ஸ்வீடன் தான் பணம் இல்லாத நாடுனா என்ன, ஃபுல்லா ஆன்லைன் பேமெண்ட் மாறி இருப்பாங்க. உலகின் முதல் பணமில்லா நாடாக ஸ்வீடன் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கார்டுகள் மற்றும் மொபைல் செயலிகள் போன்ற டிஜிட்டல் டிரான்ஸ்பர் மூலம் மட்டும்தான் நடக்க போகுது. ஸ்வீடனில் பெரும்பாலான பரிவர்த்தனைகள் டிஜிட்டல், மேலும் ஸ்வீஸ் போன்ற மொபைல் கட்டண பயன்பாட்டுகள் மிகவும் பிரபலமா இருக்கு. ஆனாலும் இப்ப ரீசெண்டா கர்நாடகா மாநிலத்துல என்ன பண்ணாங்க, கிட்டத்தட்ட ஆஹ் கடைகள் வச்சிருக்காங்க, சிறு குறு இந்த கடைகள்லாம் மளிகை கடைலாம் வச்சிருக்காங்க. இந்த ஆன்லைன் பேமெண்ட் கூடாது, ஏன்னா டாக்ஸஸ் இதுல வருது. ஏன்னா அதுல பணம் போட்டாலே, இப்ப பணம் இருக்கிறதுக்கு டாக்ஸ் போடலாம். ஒருத்தவங்க பணம் அனுப்புறாங்க, ஒரு நாளைக்கு அது லட்சத்துக்கு மேல போகுதுன்னா டிரான்ஸ்ஃபருக்கே இங்க டாக்ஸ் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கர்நாடகால என்ன பண்றாங்க, கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேர் லட்சம் ஒரு லட்சம் பேர் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு ஒரு கடையில கூட ஜிபேவே இனிமேல் கிடையாது, போன் பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டாங்க. ஸோ இங்க அப்படி இருக்கு. ஆனா ஸ்வீடனை பாருங்க, ஃபுல்லா டிஜிட்டல் ஆன்லைன் பரிவர்த்தனை மாறியாச்சு. இங்க அங்க வந்து இனிமேலுக்கு இந்த கேஷ் ஹாட் கேஷே கிடையாது. எவ்ரிபடி have a mobile, எல்லாருமே வந்து இந்த ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் மூலியமா தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ இது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் பாத்துக்குங்க. அடுத்து.
பதினேழாவது கொஸ்டின், உலகின் மிக வயதான ஒலிம்பிக் தங்க பதக்கம் வென்ற சார்லஸ் கோஸ்ட் நூத்தி ஓரு வயதுல காலமானார். ஓகேவா? அவர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்னு பாத்தீங்கன்னா சைக்கிளிங். ஓகேவா? சைக்கிள் ஓட்டுதல்ல இவரு என்னன்னா உலகின் மிக வயதான ஒலிம்பிக் தங்க பதக்கம் வென்ற சார்லஸ் கோஸ்ட் இறந்து போயிருக்கிறாரு. ஓகே, என்னன்னா சார்லஸ் கோஸ்ட் சைக்கிளிங் அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல ஒலிம்பிக் கேம்ஸ்ல லண்டன்ல வந்து ஜெயிச்சிருக்காரு கோல்டு மெடலு. அவருக்கு வயசு எப்போ அப்படின்னா நூத்தி ஒண்ணு வயசு இப்போதைக்கு அவர் இறந்து போயிருக்கிறார். ஓகேவா? சோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் திங்கட்கிழமை அன்னைக்கு அதை உங்களுக்கு புது கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.